வணக்கம். ஒவ்வொரு நாட்டிலையும் அதனுடைய தட்பவெப்ப நிலைக்கு தகுந்த மாதிரி பழங்களும் காய்களும் கிடைக்கும். அதே போல் நம்ம நாட்டில் இப்போ அதிகமாக கிடைக்கக்கூடியது இந்த கொய்யாப்பழம். இது வந்து வெள்ளை கொய்யா. வெள்ளை கொய்யாவை அறுத்து நல்லா உப்பு தூவியும் சாப்பிட்லாம், அல்லது வெறுமையாகவும் சாப்பிட்லாம். இதே போல் எந்தெந்த சீதோஷ்ண நிலைக்கு என்ன பழங்கள் கிடைக்குதோ அதையே நம்ம உண்டு மகிழலாம். பழங்கள் நம்ம உடலுக்கு நல்லது. எங்கள் வீட்டில் வெள்ளை கொய்யாவும் சிவப்பு கொய்யா பழமும் இருக்குது. அந்த மரத்தில் வந்து இப்போ அங்கே தெரியுது ஒரு 2-3 காய்களாக தெரியுது.
அங்கே ரெண்டு கொய்யா காய் தெரியுது. அதில் ஒரு கொய்யாக்காய் கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்குது.
அதை எடுத்து இப்போ பார்ப்போம்.
அதை பார்த்து எடுப்போம்.
அடித்தாச்சு, அடித்து கீழே விழுந்துருச்சு. அது சிவப்பு கொய்யா. ஆனால் அணில் ரொம்ப கடிச்சிருக்கனால அதை இப்போ நம்ம சாப்பிட முடியாது. இதை அப்படியே கீழே போட்டுட்டோம்னா அதில் இருக்கிற விதைகள் வந்து முளைச்சி செடிகளாக வளர்ந்துடும். வெள்ளை கொய்யாப்பழம் நம்ம வீட்டில் இருக்க மரத்தில் இருந்து பறித்தது தான். அடுத்தது வால் கொய்யாப்பழம். இது திண்டுக்கல் மாவட்டத்தில் நிறைய கிடைக்கிறனால நாங்கள் இதை வாங்கியிருக்கோம். இது ஒரு ஒட்டு செடின்னு சொன்னாங்க. இதுக்கு ஏன் வால் கொய்யான்னு பேர் வந்துச்சுன்னா அதனுடைய மேல் பகுதியில் கொஞ்சம் நீட்டமாக இருக்கிறத பார்க்கலாம், நீண்டு. இதுவும் ஒரு நல்ல சுவையோடு தான் இருக்குது. நன்றி.